Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 10ஆம் தேதி. அதே போல் கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். வாரத்தில் வரக்கூடிய நாட்களில் சனிக்கிழமையும் ஒரு நாட்கள். இதில் என்னடா எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளைய சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷமானது சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படும். மற்ற பிரதோஷத்தை காட்டிலும் 100 மடங்கு சக்தி சனி பிரதோஷத்துக்கு இருக்கு. சனி பிரதோஷத்துடைய சிறப்பை பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நாளைய சனிக்கிழமையில மறந்தும் கூட இந்த 5 உணவுகளை சாப்பிட வேண்டாம். மீறி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பாவம் வந்து சேரும் என்று சொல்லப்படுது. ஸோ என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நாளைய சனி பிரதோஷத்தில் இதெல்லாம் சாப்பிடாம இருந்து பலன் பெறுங்க. இதை சாப்பிட்றதுனால ஆபத்து தான் ஏற்படும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால் இதெல்லாம் நாளை நாள் சாப்பிடாதீங்க. வாங்க என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் சனி பிரதோஷத்துடைய முழுசையும் நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி நாளைய இந்த சனி பிரதோஷத்தில் சில உணவுகள் சனிக்கிழமையில உண்ணக்கூடாது என்று சில விஷயங்கள் வந்து குறிப்பிடப்படுது. அவை என்னவென்று அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நாளை நாள் சனி பக்ரகனுக்கு உகந்த நாளாக இருக்கு. இன்னொன்று நாளை சனிக்கிழமை பிரதோஷம் வந்திருக்கிறது, சிவபெருமானுக்கு உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நன்னாளில் நல்ல செயல்களை செய்பவர்களுக்கு நல்லதையும் கெட்ட செயல்களை செய்பவர்களுக்கு கெட்டதையும் அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எனவே நாளைய இந்த சனிக்கிழமை சில உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் கவனித்து கொள்வது அவசியம். சில உணவுகள் சனிக்கிழமையில உண்ணக்கூடாது என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அவை என்னவென்று இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சனி பிரதோஷத்தில் இதெல்லாம் உண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது உடல் ரீதியாகவும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நாளை நாள் சாப்பிடக்கூடாதது என்னன்னா பால் மற்றும் தயிரை வந்து தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி வெள்ளை நிறம் காரணமாக பால் வீனஸ் கிரகத்தோடு தொடர்புடையதாக சொல்லப்படுது. வீனஸ் மற்றும் சனியுடைய தன்மை ஒருவருக்கொருவர் விரோதமானது. அதனால் நாளைய சனி பிரதோஷத்தில் பால் குடிப்பது தவிர்க்க வேண்டும். இருப்பினும் நீங்கள் பால் குடிக்க விரும்பினால் வெற்று பால் குடிப்பதற்கு பதிலாக குங்குமப்பூ, வெல்லம் அல்லது மஞ்சள் கலந்து குடிக்கலாம். அதனால் அதன் நிறமானது மாறும். அப்புறம் தயிருக்கும் இதுவே காரணம். தயிரும் வீனஸ்தோடு தொடர்புடையது. ஏனெனில் இது பாலிலிருந்து உருவாகிறதுல, அதனால தான். எனவே நாளைய சனிக்கிழமை இந்த பிரதோஷத்தில் தயிர் கூட சாப்பிடுவதற்கு பதிலாக நீங்கள் அதில் புதினா, கொத்தமல்லி, வெல்லம் அல்லது குங்குமப்பூவை சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா தயிரை தாளித்து சாப்பிடுங்க. வெறும் வெள்ளை தயிரை சாப்பிடாதீங்க. வெள்ளை பாலையும் சாப்பிடக்கூடாது, வெள்ளை தயிரையும் சாப்பிடக்கூடாது. நாளை சனி பிரதோஷத்தில் ஃபஸ்ட்டு தவிர்க்க வேண்டிய உணவுகளில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நாளை நாள் தவிர்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு விஷயங்கள் தவிர்க்கணுமாங்க. ஆக்சுவலி புளிப்பாக இருக்கக்கூடிய புளிப்பு குழம்பு, ஊறுகாய் இந்த மாதிரி எதையும் நாளை நாள் சாப்பிட வேண்டாம் என்பது குறிப்பிடப்படுது. சனிக்கிழமை பிரதோஷத்தில் புளிப்பு விஷயங்களை சாப்பிடுவது தவிர்க்கணும். குறிப்பாக நாளை நாள் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. இதற்கு காரணம் என்னன்னா சனிதேவும் சிவபெருமானும் புளிப்பு விஷயங்களை எதிர்க்கிறாங்க. ஜோதிட பார்வையில் சனிக்கிழமையில புளிப்பு விஷயங்களை சாப்பிடுவது ஒரு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக்கும் என்று சொல்லப்படுது. அதனால தான் நாளைய சனிக்கிழமை இதை தவிர்த்துக்குங்க என்பதை சொல்கிறேன். ஸோ புளிப்பு வகையில் நாளை நாள் ரசம், புளிப்பு வகையில் குழம்பு, புளிப்பு வகையில் ஊறுகாய் இந்த மாதிரி எதையும் சாப்பிட வேண்டாம். இது வேண்டாம் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளை நாள் சனிக்கிழமை நாம் இன்னொன்று தவிர்க்க வேண்டியது என்னென்னா சிவப்பு மிளகாய். ஆக்சுவலி மிளகாயில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் சிவப்பு மிளகாயை நாளை நாள் சாப்பிட வேண்டாம். சிவப்பு மிளகாயில் சிவப்பு நிறம் காரணமாக சொல்லப்படுது. செவ்வாய் கிரகம் மற்றும் சூரியனோடு அந்த உறவு சொல்லப்படுது. இந்த இரண்டு கிரகங்களும் சனியை எதிர்க்கக்கூடிய கிரகங்கள். எனவே இவங்களுக்கு உகந்த நிறத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு மிளகாயை நாளை நாள் முடிந்தவரை நீங்கள் தவிர்த்துக்க வேண்டும். ஸோ சிவப்பு மிளகாய் சாப்பிடுவதற்கு பதிலாக பச்சை மிளகாய் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. காரத்துக்கு நாளை நாள் சிவப்பு மிளகாயை பயன்படுத்த வேண்டாம். அப்புறம் மெயினாக நாளை சனிக்கிழமை மைசூர் பருப்புன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பருப்பு வகையை சாப்பிடக்கூடாது. ஜோதிடத்தின்படி மைசூர் பருப்பு சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னா மைசூர் பருப்பு சிவப்பு நிறத்தில் இருக்கும். எப்படி சிவப்பு மிளகாய் இருக்கோ அதே போல் மைசூர் பருப்பு சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால அது செவ்வாய் கிரகத்தோடு தொடர்புடையதாக சொல்லப்படுது. செவ்வாய் மற்றும் சனி இரண்டுடைய தன்மையும் எரிச்சலானது மற்றும் இருவரும் ஒருவருக்கொருவர் எதிர்ப்பவங்க.
எனவே சனிக்கிழமை நாளை நாள் மைசூர் பருப்பு வகைகளை சாப்பிடக்கூடாது. இதுவும் நாளை நாள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நாளை சனிக்கிழமை இன்னொன்று மெயினாக வந்து என்ன சாப்பிடக்கூடாதுன்னா, பிரதோஷங்கிறது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே சனிக்கிழமை இறைச்சி மற்றும் மதுபானங்களை உட்கொள்ளக்கூடாது. சனிக்கிழமை சனி பகவானுக்கு அப்புறம் சிவபெருமானுக்கு உகந்த நாளாக நாளை நாள் இருக்குது. நாளைய இந்த சனிக்கிழமையில இறைச்சி மற்றும் மீன் சாப்பிட வேண்டாம். இது தவிர சனி அமைதியான மற்றும் ஆன்மீக நடத்தையை வந்து விரும்புவார். எனவே நாளைய சனிக்கிழமை இந்த சனி பிரதோஷத்தில் மது அருந்தக்கூடாது. இந்த மாதிரி தவறுகள் செய்துட்டிங்கன்னா பணம் மற்றும் மரியாதை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். அதனால் தயவு செய்து நாளை நாள் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் தாங்க நாளை நாள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. ஸோ இந்த சனி பிரதோஷத்தில் மெயினாக உங்களுக்கு செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவையும் என்னங்கிறத கொஞ்சம் சொல்கிறேன், அதையும் எக்ஸ்ட்ராவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி பிரதோஷமான நாளை நாள் எந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது என்பது குறித்து இப்போ நான் உங்களுக்கு விரிவாக ஷேர் பண்ண போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமான நாளை நாள் சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் 5 வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். இது அனுபவமிக்க சிவனடியார்களை தெரிவிக்கிறாங்க. சாதாரண பிரதோஷ வழிபாடு தரக்கூடிய பலன்கள் போன்று 1000 மடங்கு பலன் தரக்கூடியது நாளை நாள் வரக்கூடிய இந்த சனி பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் சனி இணைந்து இருக்கிறாரு. சனி பிரதோஷத்தின் போது பக்தர்கள் ஆகிய நீங்கள் நாளை நாள் விரதம் கடைபிடித்து சிவபெருமானையும் சனி பகவானையும் கௌரவிக்க வழிபாடுகள் செய்து நாளை தினம் குறிப்பிட்ட உணவு மற்றும் நடத்தை வழிகாட்டுதல்களை பின்பற்றணும். அதுதான் என்ன உணவுகளை பின்பற்றணுங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நாளை நாள் செய்ய வேண்டியவை வந்து சொல்கிறேன். காலையில் சடங்கு ஃபஸ்ட்டு செய்யணும். புனித நீராடி தூய ஆடை அணிந்து வீட்டையும் பூஜை பகுதியும் சுத்தம் செய்து வழிபாட்டிற்கு தயாராகணும். அப்புறம் ரெண்டாவது சிவபூஜை. நாளை தினம் பயபக்தியோடு சிவபூஜையை மேற்கொள்ளணும். பூக்களால் சிவன் சிலை அல்லது படத்தை அலங்காரம் செய்து சந்தனம் வைத்து கற்பூர ஆராத்தி காட்டணும். என்ன பூ பண்ணுங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அப்புறம் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை அந்தி வேளையில் பிரதோஷ பூஜையை மேற்கொள்ளணும். வீட்டில் பூஜை செய்யலாம், கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம், உங்களோட விருப்பம். அப்புறம் மாலையில் சிவனோடு சேர்த்து சனிதேவனுக்கு பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு வேளை மட்டும் ஒரு அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் விளக்கேற்றுங்க. அதாவது நாளை நாள் ஒரு வேளை மட்டும் ஒரு அரச மரத்துக்கு கீழே கடுகு எண்ணெய் வாங்கி அதில் விளக்கேற்றுங்க. இது செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது.
அதே போல் நாளை சனி பிரதோஷம் அன்று தான தர்மம் செய்யுங்க. குறிப்பாக பெரியவங்க மற்றும் ஏழைகளுடைய கருணையோடு தர்மத்தோடு நடந்து கொள்ளுங்க. யாரிடமும் கடினமாக வார்த்தைகளையோ தகாத வார்த்தைகளையோ பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இதெல்லாம் தாங்க நாளை நாள் செய்ய வேண்டியவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய சனி பிரதோஷத்துடைய மகிமையை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை சனி பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களையும் சாப்பிடக்கூடாத விஷயங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டு பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.